வணக்கம்ப்பா. வாங்க புளிச்சக்கீரையை வச்சு எப்படி தொக்கு செய்யலான்றதை பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: புளிச்சக்கீரை அலசி எடுத்து வச்சுருக்கேன். 3 சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. 3 சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. பூண்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. காஞ்ச மிளகாய் உடச்சி உள்ளேருந்து விதையை தட்டி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு வாணலை எடுத்து எடுத்து வச்சுருக்க புளிச்சக்கீரையும் அந்த புளி இருக்கு இல்லைங்களா, 2 கொட்டு புளி, அதையும் போட்டு வதக்கிங்க. தண்ணியெல்லாம் தேவையில்லை இதுக்கு. கீரையில் இருக்கிற தண்ணியே போதும், அதுவே நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா ஆற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ தாளிக்கலாம் வாங்க. நல்லெண்ணெய் ஒரு கரண்டி, கடுகு 1/4 டேபிள் ஸ்பூன், நறுக்கி வச்சுருக்க பூண்டு கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கோங்க.
பொன்னிறமாக ஆனதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை எடுத்து இதில் சேர்த்து நல்லா வதக்குங்க. கைவிடாமல் வதக்குங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா சுற்றி எண்ணெய் வந்து வெளியே வரும். அந்த பதத்தில் ஆஃப் பண்ணிவிடுங்க.
அவ்வளோதாங்க, தொக்கு தயாராகிடுச்சு.